ஹலோ மிஸ்டர், கரெக்டாக பேசுறதுன்னா பேசுங்க. நீங்களாம் பேச வேணாம்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கிறது அவர்கிட்ட. வரலனா தான் பேசணும்னு சொல்லியிருக்காரு. நீங்களாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. அவ்வளோ பேசணும் இவ்வளோ பேசணும், ஃபோன் எடுக்க மட்டும் பண்ணும்போது எடுத்துருவாங்க. என்ன நீங்கள் உங்களை உங்களை மாதிரி ஒரே வேலையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது தான் என் வேலை அப்படி தானே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் பேசுகிற மாதிரி தான் அப்புறம் நானும் பேசுவேன். ஒரு சின்ன பிள்ளைத்தனமா பேசிகிட்டு இருக்காதீங்க. பேசுறதுன்னா கரெக்டாக பேசுனா பேசுங்க, இல்லைன்னா விடுங்க.
மோசடி மோசடி அப்படின்றது எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னா, மற்றவங்களுடைய ஆசையை தூண்டி அதன் மூலியமா பல மோசடிகள் ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிட்டே இருக்கு. அப்படி நடந்த ஒரு மோசடியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மோசடி நிறுவனத்துடைய பெயர் என்னன்னு பார்த்தோம்னா ஏ டு B traders அப்படின்னு சொல்லி பேரை வச்சிருக்காங்க. இது எந்த நேரத்தில் இது நடந்தது அப்படின்றத பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று அந்த காலகட்டத்திலிருந்து இது நடந்ததா சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீடியோ போகிறது முக்கியமான காரணம்னா, இதில் பாதிக்கப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குமரல்கள் நம்மக்கிட்ட சொல்லி, தயவுசெய்து இதுக்காக ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க, இது மூலிமா எங்களுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் வந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் பண்ணியிருக்கேன். இந்த ஏ டு B traders அப்படின்றத வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் ஆரம்பித்து இவங்க வந்து காஞ்சிபுரம், வேலூர் இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நிறுவனத்தோட பேரில் ஆஃபீஸ் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ஃபாரெக்ஸில் வந்து ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஃபாரெக்ஸ் அப்படின்றது என்னன்றது தெரியாதவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் அப்படின்றதும் தெரியாதவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஃபாரெக்ஸ் அப்படின்றது உலக அளவில் நடக்கக்கூடிய வர்த்தகத்தில் நம்மளும் ஒரு வர்த்தகம் பண்ணுறது ஒரு விஷயந்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே வந்து ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இதில் நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து என்எஸ்சி பிஎஸ்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நியூஸ் முடிகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பங்குச்சந்தை வந்து இவ்வளோ உயர்வத்தில் இருந்தது, இவ்வளோ இறங்கிடுச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்து மதியம் மூணு மணி மூன்றரை நாலு மணிக்குள்ளே வந்து இதோடைய வர்த்தகம் வந்து முடிஞ்சிடும். தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது வந்து விடுமுறை நாட்கள். மற்ற நாட்கள்லாம் அரசு விடுமுறை நாட்கள்லாம் கூட இதில் வந்து விடுமுறை நாட்கள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ஃபாரெக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரெக்ஸ் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலராக கன்வெர்ட் ஆகிடும். டாலராக கன்வெர்ட் ஆகிட்டு நீங்கள் உலக அளவில் இருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கலாம், ஃபாரெக்ஸில் வாங்கலாம். ஃபாரெக்ஸில் வாங்குறப்ப நீங்கள் என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் ஆயிலு, கோல்டு, மற்றபடி இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள் இதிலெல்லாம் வந்து பார்த்தா நீங்கள் முதலீடு பண்ணி அது மூலிமா லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். லாபம் சம்பாதிக்கிறப்போ அதில் நஷ்டமும் சம்பாதிக்கலாம் அப்படின்றது தான் உண்மை. எந்த ஒரு ட்ரேடிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா முழு அனுபவம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை ட்ரேட் பண்ணுறது அப்படின்றது வந்து எந்த ஒரு ட்ரேடிங் அனுபவமும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட் பண்ணுறோம், வர்த்தகம் பண்ணுறது எதுக்கு ஈக்குவலானது அப்படின்னு பார்த்தோம்னா கையும் காலையும் கட்டிக்கிட்டு கண்ணையும் கட்டிக்கிட்டு கடலுக்குள்ளே குதிக்கிற அந்த விஷயந்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செய்கிற அந்த ட்ரேடிங் அப்படின்றது.
இந்த ட்ரேடிங்களுடைய முன்னாடியே வந்து நாலேஜ் இல்லாமல் பண்ணுறப்போ தான் வந்து இது போல் வந்து மோசடி நபர்கள் வந்து அதிகப்படியாக இங்கே வளர்ந்துட்டு இருக்காங்க. இந்த மோசடி நபர்கள்லேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னாக்கா நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களாக சொந்தமாக வந்து அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நீங்களாக சொந்தமாக வந்து வந்து ட்ரேட் பண்ணுறப்போ உங்களுக்கு அதில் என்ன ரிஸ்க் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இன்னொருத்தர் வழிகாட்டுதலாக சொல்கிறாங்க, நான் காலையிலேருந்து சாயந்தரம் உங்களுக்கு டிப்ஸ் தரேன், டிப்ஸுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தா இவ்வளோ காசு வாங்குகிறோம், இல்லைனா உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி என்கிட்ட கொடுத்துருங்க, நாங்களே ட்ரேட் பண்ணி உங்களுக்கு லாபத்தை பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்காங்க. ஃபோன் கால் வரப்போ நீங்கள் ட்ரேட் நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் அப்படின்றது ஒன்று ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கால் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வந்து ஃபாரெக்ஸு ஷேர் மார்க்கெட்டுக்கு அந்த டிமேட் அக்கௌண்ட்டுன்றது நம்ம கொண்டு போகிறோம். இன்றைக்கி வந்துருக்க இந்த வீடியோக்குள்ளே வருவோம். இந்த மோசடி அப்படின்றது வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் அப்படின்றதான் வந்து எல்லாரும் கை காட்டுறாங்க. அது பணப்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெடும்புலி அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய இவருடைய பெயர் வந்து பாலாஜி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்ககிட்ட வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பாண்டு அப்படின்றது ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த செக்கு பாண்டு வந்து எவ்வளோ பணம் கொடுக்குறாங்களோ அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு செக்கும், அதே வந்து ஒரு பாண்டு, அந்த பாண்டில் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்து மாதம் வந்து வட்டியாக கொடுக்குறதா வந்து டைப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட IFS ஸ்கேமுக்கும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். IFS ஸ்கேம்லேயும் வந்து இதே மாதிரி தான் வந்து ஒரு செக்கும் ஒரு பாண்டும் கொடுத்து இதே ரெண்டு சதவீதம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறுலேருந்து எட்டு பத்து பர்சன்டேஜ் வரலும் கொடுத்து தான் வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு பி ட்ரேடர்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாதமானால் இருபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு வந்து லாபம் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சி சதவீதம். இதே வந்து ஏஜென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் வரலும்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் யார் எவ்வளோ வாங்கினாங்கன்றது வாங்கினவங்க சொல்கிறதும் அதே வந்து கொடுத்தவங்க சொல்கிறதையும் வச்சு தான் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியும். இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த மோசடியில் நம்ம வந்து இப்போ பேசுறதுக்கான சூழ்நிலை என்ன வந்ததுன்னா, இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஜூன் ஜூலை வரைக்கும் இந்த IFS Arudra இந்த மாதிரி வந்து ஸ்கேம்லாம் வந்து இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவு வந்து பிடிக்கிறப்போ தான் வந்து இவர் நிறுத்திட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வாங்கினா நமக்கும் அதே மாதிரி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு முன்கூட்டியே இவர் என்ன பண்ணுறாரு, நான் இனிமேல் வந்து பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வாங்கல, வாங்கின பணத்தை வந்து பார்த்தா நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் வந்து சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்ததாகவும் சில பேருக்கு எதுவுமே பணமே கொடுக்கவே இல்லை அப்படின்றதாகவும் சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற அவருடைய ஆடியோவிலேயே சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் நூறு கோடிக்கு மேலே பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து அவரே சொல்கிறாரு. நான் நூறு கோடிக்கு மேலே பண்ணியிருக்கேன், உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்களையும் சொல்கிறாரு. முதலீடு பண்ணவங்களுக்கு முதலீடு பணத்தை பண்ண பணத்தை திருப்பி கொடுத்துட்டாக்கா யாருமே அவர் வந்து பார்த்தா எந்த ஒரு கேள்வியும் கேட்க போகிறது கிடையாது, அவர்கிட்ட எந்த ஒரு விஷயமும் பண்ண போகிறதில்ல. அவங்க வந்து மாசமானாக எனக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் தரேன்றதை வந்து சொன்ன அந்த உத்தரவாதத்துக்காக மட்டும்தான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தா முதலீடு பண்ணியிருக்காங்க.
ஏற்கனவே இருக்கிறவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பணத்தை வாங்கினதுடைய நம்பிக்கையின் பேரில் வந்து இவங்களும் மறுபடியும் மேற்கொண்டு பணத்தை போட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயம் தெரியுது. இவர் வந்து ஏ டு பி ட்ரேடர்ஸ் அப்படின்றதுல வந்து என்ன இவங்க வந்து ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றது எந்த ஒரு விஷயத்தையுமே வாடிக்கையாளர்களுக்கு சொல்லவே இல்லை, முதலீட்டாளர்களுக்கு சொல்லவே இல்லை. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி மாதம் ஆனாக உங்களுக்கு பணத்தை தர்றதுக்கு அக்கௌண்ட்டில் கொடுக்குறது என்னுடைய வேலை அப்படின்றது மட்டும் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இதுக்காக பல ஏஜென்ட்டுகளை வந்து வச்சு பணத்தை வந்து வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. பணம் இவ்வளோ நாளாக வராமல் போனதுனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையை அணுகியிருக்காங்க. காவல்துறையில் போனவுடனே அங்கே வந்து சில விஷயங்கள்லாம் பேசி அவங்கள அனுப்பிச்சிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா சொல்லியிருக்காங்கன்னா மாவட்ட குற்றவியல் காவல் நிலையத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது போல் வந்து இது வந்து அமௌண்ட் வந்து பெரிய அளவில் இருக்குது. அதனால் வந்து பெரிய அளவில் இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மோசடி பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தை விசாரணையை வந்து நாங்கள் எடுக்க முடியும். இது அதிகப்படியாக ஆனவுடனே இது வந்து அதிகப்படியான அமௌண்ட் அப்படின்றதுனால சென்னையில் இருக்கக்கூடிய இஓடபிள்யூ ஆஃபீஸை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அணுகுங்க அப்படின்றத வந்து சில பேருக்கு சொல்லி அமைச்சிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய இஓடபிள்யூ ஆஃபீஸ் அசோக் நகரில் இருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த இஓடபிள்யூவில் போய் பொருளாதார குற்றப்பிரிவில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது போல் வந்து செக்கு பாண்டு வந்து கொடுத்து முதலீடுகளை பெறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சட்ட விரோதமானது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி பேரில் வந்து இவங்க வந்து செக்கு பாண்டுலாம் வந்து கொடுத்துருக்காங்க. செக்கு பாண்டு கொடுத்ததுல மக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் தொடர்ந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டே இருக்கிறப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த செக்கு பாண்டு கொடுக்குறவங்களுக்கு ஒரு தண்டனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் கொடுக்குறப்போ அந்த பயத்தோடு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இந்த செக்கு பாண்டு கொடுக்குறதோடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா குறையும் அப்படின்றத வந்து நம்ம நினைக்கலாம். யார் எது ஒன்று சொன்னாலும் முதல்ல நீங்கள் வந்து அதை தீர விசாரிக்காமல் அது என்னன்றது அது உள்ள ஆராய்ச்சி பார்க்காம முதல்ல பார்க்குறப்போ நம்ம மேலோட்டமாக பார்க்குறப்போ அது வந்து சரியான விஷயமா தெரியலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க ஒரு விசாரணை பண்ணி அதோட ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறது அப்படின்றது பண்ணாதது வந்து உங்களுடைய விருப்பம். இதில் வந்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்களே ரிஸ்க் எடுக்கிறப்போ உங்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள் வந்து கொஞ்சம் பொறுப்பாகவும் அக்கறையாகவும் நடந்துக்குவீங்க. இதே உங்கள் பணத்தை இன்னொருத்தர்ட்ட கொடுக்குறப்போ அவங்கக்கிட்ட வந்து அந்த பொறுப்பும் அக்கறையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். அதனால் தயவுசெய்து இனிமேல் வர காலங்களில் இது போல் வந்து கவர்ச்சிகரமான விளம்பரங்களை கொடுத்து இதில் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் மாதம் தரேன் அப்படின்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு நம்பாதீங்க. சொந்தமாக எந்த ஒரு விஷயமும் யோசனை பண்ணுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட், ஃபாரெக்ஸ் எல்லாருமே எல்லாருக்குமே மொபைலில் இருந்தும் வந்து பார்த்தா வெப்சைட்ல இருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் இருந்த இடத்துல இருந்து எல்லாருமே வந்து பார்த்தா கேஒசியை வந்து சரி பண்ணி நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். இது வந்து ட்ரேடிங்காக வந்து பார்த்தா நிறைய கிளாஸஸ் எடுக்கணும்னு சொல்லி அதுலேயும் ஒரு நிறைய சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்ஜரியாக வந்து பார்த்தா கிளாஸஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து சரியான அளவில் இருக்குது, உங்களுக்கு புரிகிற அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரிஞ்ச அப்புறமா மட்டுமே வந்து பார்த்தா இந்த ட்ரேடிங் விஷயத்தில் வாங்க. இந்த மோசடி விஷயங்களை முழுசாக நம்ம ஒவ்வொரு இடத்துமா பார்ப்போம், யார் யார் எப்பப்போ என்னென்ன பண்ணாங்கன்றது. இதுக்கப்புறமாவது இந்த பொருளாதார குற்றப்பிரிவு வந்து இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இது வந்து எக்கனாமிக்ஸ் அஃபென்ஸில் வந்து இதை எடுத்து போய் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தோம்னா அவங்க தீர விசாரித்து இதில் வந்து யாருடைய தப்பு இதில் வந்து அதிகமாக இருக்குன்றதை பார்த்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதிமன்றம் மூலயமா அவங்களுக்கு வந்து பணத்தை வழங்குவாங்க அப்படின்றது வந்து நம்ம நம்புவோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.